இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதத்தை நாம் தியானிப்பதற்கு முன்பதாக நீங்கள் இந்த தியானத்தோடு கூட உங்களுடைய பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் திறந்து கையிலே வைத்துக் கொள்வீர்கள் என்றால் அது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக காணப்படும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் சங்கீதம் 31 நாம் முன்பகுதியை மாத்திரம் தியானிக்கப் போகிறோம். வசனங்களை நாம் நாளைய தினத்திலிருந்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஒருவேளை இது ஒரு சிறப்பான சங்கீதமாய் காணப்படுகிறபடினாலே இந்த சங்கீதத்திலிருந்து பரிசுத்த வேதாகமத்தில் அநேக இடங்களிலே மேற்கோள்கள் காட்டப்பட்டிருக்கிறபடினாலே நாம் இந்த சங்கீதத்தின் முகவுரையை நாம் தியானிக்கப் போகிறோம். இச்சங்கீதம் தலைமை இசை அமைப்பாளருக்கான அர்ப்பணிப்பும் துக்கமும் துயரமும் கலந்த ஒரு பொது பாடலாக அமைந்துள்ளது. தாவீது அடிக்கடி பிரச்சனைக்குள் இருந்தபடியினாலே சிரமத்தின் ஆழத்தில், பிரச்சனையின் ஆழத்தில் ஆண்டவர் மீது ஆழமான மற்றும் தனிப்பட்ட நம்பிக்கையை இச்சங்கீதம் சிறப்பாக எதிரொலிப்பதை நாம் காண முடியும். இச்சங்கீதத்தின் சுவராசியமான அம்சம் என்னவென்றால், இது பெரும்பாலும் வேதாகமத்தின் மற்ற பகுதியிலும் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளதை நாம் தெளிவாய் அறிய முடியும். நாம் உதாரணமாக சங்கீதம் 71 ஆரம்பிக்க சங்கீதம் 31 முதல் 3 வசனங்களை தாவீது அரசன் மேற்கோள் காட்டுகிறார். யோனாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சங்கீதம் 36:1 மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது 6 மேற்கோள்களை நாம் சங்கீதம் 31 சிறப்பாக காண முடியும். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலும் 20ஆம் அதிகாரம் 3 மற்றும் 10ஆம் வசனத்திலும், 46ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலும், 49ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலும் மற்றும் புலம்பல் புஸ்தகத்திலும் நாம் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலும் இந்த 71ஆம் சங்கீதத்தை மேற்கோள் காட்டப்பட்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் மிக மிக முக்கியமாக சங்கீதம் 31:5 இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது மேற்கோளாக காட்டப்பட்டுள்ளது. பிதாவே, என் ஆவியை உமது கையில் ஒப்புவிக்கிறேன் என்ற வார்த்தையை நாம் பரிசுத்த லூக்கா 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, முதல் இரத்த சாட்சியான ஸ்தேவான் அப்போஸ்தலர் 7:59 நாம் வாசிக்கின்ற பொழுது என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன் என்ற வார்த்தை சங்கீதம் 31:5 மேற்கோள் காட்டப்பட்டுள்ளதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே சங்கீதம் 31 அநேக பரிசுத்த வேதாகமத்திலே குறிப்பாக யோனாவின் புஸ்தகம், இன்னும் சங்கீதம் 71, எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், புலம்பலின் புஸ்தகம், இன்னும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நிருபம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், இன்னுமாக நாம் இயேசுவானவர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்திலே பரிசுத்த லூக்காவிலே இயேசு சொன்ன வார்த்தையுமே நாம் இந்த சங்கீதத்திலிருந்து சங்கீதம் 30 மேற்கோள் காட்டப்பட்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதத்தை நாம் 4 பிரிவுகளாக பிரிக்கலாம். வசனம் 1 முதல் 8 வரைக்கும் தன்னை மீட்டுக் கொள்வதற்காக தாவீது ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் விடுவிக்கிறார். அவர் ஆண்டவரின் பதிலில் நம்பிக்கையாயிருக்கிறார் என்பதை முதல் பகுதியாக நாம் தியானிக்க முடியும். வசனம் 1 முதல் 8. இரண்டாம் பகுதியாக பிரச்சனையின் மத்தியில் நம்பிக்கை, வசனம் 9 முதல் 13 வரை நாம் அப்படி தியானிக்க முடியும். பிரச்சனையின் மத்தியில் நம்பிக்கை. தாவீது தனது பிரச்சனையின் ஆழத்தை விவரிக்கின்ற ஒரு காட்சியை நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். மூன்றாவதாக வசனம் 19 முதல் 22 வரை நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது தனிப்பட்ட முறையில் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற, ஆண்டவரை பாராட்டுகின்ற ஒரு செயல்பாட்டை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நான்காவதாக கடைசி பகுதியாக வசனம் 23 முதல் 24 வசனங்கள் வரை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரின் பிள்ளைகள் அனைவரும் ஆண்டவரை துதிக்க அழைப்பு விடுவிக்கிறார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை இங்கே சங்கீதக்காரன் தன்னுடைய சிரமத்தின், தன்னுடைய பிரச்சனையின் ஆழத்தை சொல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே பிரச்சனை வருவது அவசியம். எனவேதான் நான் மீண்டும் சொல்லுகிறேன், சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். பிரச்சனைகள் வருவது அவசியம். அந்த பிரச்சனைகள் நம்மை கர்த்தருக்கு நேராய் திருப்புவதையும், நாம் கர்த்தருக்கு முன்பதாக ஒரு உருவாக்கம் பெறுவதையும், ஒரு ஷேப், ஒரு உருவாக்கம் பெறுவதையும் நாம் இந்த சங்கீதத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வெகு சிறப்பு என்னவென்றால், இந்த சங்கீதம் 31 சங்கீதம் 71 இன்னும் அநேக பரிசுத்த வேதாகமத்தின் புஸ்தகங்களிலே மேற்கோள் காட்டப்பட்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் பிரச்சனையின் ஆழத்தில் இருக்கின்ற பொழுது நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். நம்முடைய பிரச்சனையை அவரிடத்திலே சொல்லுவோம். கட்டாயம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாம் உபாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் வெகுவாய் பாடுபட்டார்கள், கடினமாய் அவர்களை வேலை வாங்கினார்கள், அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டார்கள், அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். அப்பொழுது தங்கள் தேவனாகிய ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் அவர்களை விடுவித்து கொண்டு வருகிற ஒரு காட்சியை நாம் பரிசுத்த வார்த்தையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பிரச்சனை வருகிறது என்றால் சோர்ந்து போக வேண்டாம், பயப்பட வேண்டாம். அந்த பிரச்சனை நம்மை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உருவாக்குகிறது என்பதை நாம் மனதிலே தெளிவாய் கொள்ள வேண்டும். எனவே உங்களுடைய பிரச்சனையின் ஆழத்திலே நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் அவரை புகழ்ந்து பாடுவீர்கள், நீங்கள் அவர்களுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவீர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். இந்த மாலை நேரத்தில் ஒரு விஷயம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். நம்முடைய வேதனைகளை, துயரங்களை, துன்பங்களை, துக்கங்களை இயேசுவின் இடத்திலே சொல்லுவோம். அவர் பார்த்து கொள்வார். அவர் ஒரு பெரிய சமாதானத்தை உங்களுக்குள்ளே வைப்பார். அவரையே நம்பி ஜீவிப்போம். அவர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.